ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil contestants பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த 50 ரியாலிட்டி ஷோக்கான டே 14 இன்னைக்கு நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாரு கமருதீன் ஃபேன்ஸு பயங்கர ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்காக யார் பேசுறது? இப்போது நமக்காக நம்ம தானே பேசணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து பாரு கமருதீன் பண்ணியிருக்காங்க. நான் கூட யோசிச்சேன், சரி பாரு கமருதீனுடைய பாட்காஸ்ட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆனால் அதில் வந்து யார் ஹோஸ்டாக இருக்க போகிறா, அவன் எப்படி கேள்வி கேட்க போகிறான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாரு கமருதீனே ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நானும் எதிர்பார்க்கல. ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா அஸ் அ ரிவ்யூவராக நான் பார்க்கும்போதே எனக்கே நிறையா தூரம் வந்து ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் வந்து வந்துச்சு. என்னென்னலாம் பேசியிருக்காங்க, எதையும் ஜஸ்டிஃபை பண்ணாமல் நம்ம நம்மளாக இருந்திருக்கோம், நம்ம தவறையும் திருத்தியிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு பண்பு இருக்குல்ல, அது வந்து அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வந்து முன்னிறுத்து கொண்டு போகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி மூஞ்ச முகமூடி போட்டுட்டு பின்னாடி எல்லாம் ஈத்திர வேலையை பார்த்துட்டு நல்லவங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி டைட்டில் வாங்கிட்டு போயிடலாம் யாருனாலுமே. ஆனால் அதில் டைட்டில் வாங்கி அந்த 50 லட்சத்தோட முடிஞ்சிடும். ஓகே, வாழ்க்கையில் ஜெயிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டாங்க. இதோடைய கர்மா வந்து கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் அடிக்கும் பாருங்களேன். ஆனால் உண்மையிலே நான் இப்படி இருந்தேன், இந்த சில தப்புகள்லாம் நான் பண்ணிட்டேன், அந்த தவறுகளை நான் வந்து திருத்திக்கிட்டு அடுத்து என் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி உணரக்கூடிய ஒரு நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதில் ரியலாக இருந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 பேர் தான் மொத்தமாகவே சீசன் பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் பாரு, கமருதீன், கானா வினோத் அவர்கள், வாட்டர்மெலன் அவர்கள் மற்றும் வியானா அவர்கள். அதை தவிர எனக்கு தெரிஞ்சு வேறு எவனாவது இருந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தாங்க. சரியா, எல்லாருமே அவங்களுடைய ஃபேக்கு தனத்தை காட்டிட்டு தான் இருந்தாங்க. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த பாட்காஸ்டில் பிரித்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அதாவது சும்மாலாம் கிடையாது, எல்லாத்தையும் வந்து பிரித்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு ஆரம்பிக்கும் போதே பாரு அப்படின்றாங்க, கம்மு அப்படின்றாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹை கம்மு ஹை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்பா எனக்கு பேச முடியலப்பா அப்படின்ற மாதிரி போனது. அதுக்கு அடுத்து சும்மா வேற லெவலில் இறங்கி எல்லா கேள்விகளுக்கும் வந்து சும்மா நங்கூரமாக பதிலடி கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற லெவல் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக நம்ம டீகோட் பண்ண போகிறோம். ஓகே, கொஞ்சம் லெங்க்த்தாக தான் இருக்கும் இந்த வீடியோ, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேச வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றதுனால. ஸோ ஃபஸ்ட்டே மேட்ரு வந்து ரெட் கார்டுக்கு அப்புறம் லைஃப் எப்படி ஓகேவா அப்படின்ற மாதிரி பாரு வந்து கேட்கும் பொழுது, கண்டிப்பாக ஏன்னா நமக்கு வந்து கிடைச்ச ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. இப்போ உனக்கு நீ வெளியே வந்து உனக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, எனக்கும் இருந்தது. ஸோ அதனால் ஓகே தான். எனக்கு வந்து நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், பட் அதெல்லாம் வந்து இல்லை, கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பாரு கேள்விக்கணைகளை தொகுக்க அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அதுக்கு பதிலளிக்க, கமருதீன் கேள்வியை வந்து அப்படியே திருப்பி தொடுக்க, திருப்பி பார்வதி அதுக்கு பதிலளிக்க வேற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, லவ் கண்டென்ட் அங்கே நம்ம பண்ணது வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணோமா அப்படின்னு சொல்லி, ஆமாம் கண்டென்ட்டுக்கு தான் நம்ம வந்து பண்ணான்னு சொல்லி நான் நினச்சேன் நீ வந்து முதல் அப்ரோச் பண்ணும்போது. ஆனால் அதுக்கடுத்து அது அவ்வளோ தூரம் சீரியஸ் ஆகும்னு சொல்லி நானும் எதிர்பார்க்கல, நீ எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. மியூச்சுவலாக ரெண்டு பேரும் வந்து இருந்தது அப்படிங்கிறது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் பார்வதி கமருதீன் எனக்கு பிடிச்சது. எனக்கு லவ் வந்து கேமை தாண்டி எங்கேயோ வந்து போயிடுச்சு, கேமெல்லாம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டேன், எனக்கு முடிஞ்சிருச்சு, லவ்ங்கிறது கேமை வந்து டேக் ஓவர் பண்ணிருச்சு, நான் உண்மையாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பார்வை அதை ஒத்துக்கிறாங்க. ஆமாம் நான் லாஸ்ட் ஆயிட்டேன், என்னோட கேம் போயிடுச்சு, ரக்குடு ராவாக இருந்தேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ணேன் நானும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்து கமருதீன் வந்து அதுக்கு பதில் சொன்னார். அதுக்கு குறிப்பிட்டு ரெண்டு கோட் ஒன்று சொன்னார். லைனஸாகவும் இருந்திருக்க, நீ லவ்வராகவும் இருந்திருக்க, ஸோ எல்லா ரூபத்தையும் நீ வந்து காட்டியிருக்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த காஜி கப்புன்னு சொல்லி பேசி திரியிறாங்கல்ல, ஆக்சுவலாக நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தி பேதலிச்சிருச்சு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். என்னடா இவ்வளோ ஹார்ஷாக சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, சில முட்டாள் பசங்க வந்து பேசுறதுனால எது காஜி எது வந்து பார்த்தீங்கன்னா காஜி இல்லைங்கிறது தெரியல. அதாவது ஒருத்தன் ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணி ஒருத்தங்கிட்ட அங்கே பண்ணுறது அப்படிங்கிறது அது லவ் தான், அது காஜியில் வராது. இதே இது ஒருத்தன் 10 பேர்த்த தடவிட்டு இருந்தான் அப்படின்னா அதுதான் காஜி. இவங்க பேசுனதுல ஒரே ஒரு மிஸ்டேக் எங்க தெரியுமா? அந்த கவர் போட்டு சாப்பிடலான்னாங்க பாருங்க, அதுதான் பெரிய நெகட்டிவ் ஆகி போச்சு பார்வதி கமருதீன். அந்த ஒரு வார்த்தை அதை நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா அப்புறம் பாத்ரூமில் போனது கூட அது அவங்களுடைய பர்சனல் தான், அதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாது. அந்த ஒரு விஷயம் 18+ கண்டென்ட்டுக்கு ரொம்ப தகுந்ததாக இல்லை, ஓகேவா? அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பார்வதி கமருதீனுக்கு நம்ம ரெட் கார்டு கொடுக்கணும்னு நம்மளே பேசியிருந்தோம். கரெக்டாக கவர் போட்டு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், பசிச்சா சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி அதை நார்மலைஸ் பண்ணுறாங்க, அது வேண்டாம் அப்படின்ட்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இருந்தாங்க இந்த வீட்டுக்குள்ளே, நான் யார் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் நல்லவன், நான் நடிச்சவ கிடையாது, நான் விளையாண்ட விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிக்னிஃபைடாக விளையாண்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முதையை உள்ளே இருந்துச்சு. அந்த முதையை என்ன பண்ணுச்சு அப்படின்னா கமருதீனை எப்படி வந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். துஷார் கூட எப்படி வந்து ஸ்விம்மிங் பூலில் எப்படி தெரியுது, நிலா வெளிச்சமாக தெரியுதா, குண்டா தெரியுதா, ஒல்லியா தெரியுதா அப்படின்ற மாதிரி ஸ்விம்மிங் நான்சென்ஸ். அப்புறம் வந்து ஒரு இதை வந்து கூப்பிட்டு ஏய் ரூமுக்கு வாடா பரதேசி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட வந்து சுற்றிட்டு இருக்கு dummy mixture Tushar fried rice, அதை கூட சுற்றிட்டு வந்து அலைஞ்சிட்டு இருந்தது. நம்ம வந்து பார்த்து டீகோட் பண்ணியிருந்தோம் கரெக்டாக. அப்போது ஒருத்தி ஒருத்தன் கூட பண்ணால் அது காஜி கிடையாது. அப்போ உண்மையான காஜி உள்ளே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருந்தான், தடவிக்கிட்டே இருந்தான். ஆதிரையை மட்டும் இல்லை, வியானா போய் தடவிட்டு இருந்தான், கனியை தடவனா, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு காஜி இருந்தது, பெரிய காஜி. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா தான். அது தடவாத ஆளே உள்ள கிடையாது அப்படிங்கிறது. ஆனால் அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புனிதர், அதான் கம்மு கேட்குறான், ஏன்டா நம்ம ரெண்டு பேர் மட்டும் பண்ணா மட்டும் இப்படி பண்ணுறாங்க, நம்ம லவ் தானே பண்ணோம், அதுக்கு மேலே நானும் வந்து எக்ஸ்ட்ரீமில் ஓரளவுக்கு நான் வந்து போகலை, நம்ம வந்து கண்ட்ரோலாக இருந்தோம். ஆக்சுவலாக அவங்க பாத்ரூமில் போய் ஏதோ பண்ணுறக்காங்க, கிஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, அதுக்கடுத்து உள்ளே போய் அவங்க கிஸ் பண்ணாங்க என்னன்னு தெரியல. அதுக்குள்ளேயும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணியிருக்கும் பண்ணியிருக்கும்ட்டு ஒருத்தி உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்கா கூட, அதை வந்து எவனும் கண்டுக்க மாட்டான். ரூம்குள்ளே இருந்து ஒருத்தன் போயிட்டான், அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஃபோக்கஸ் இருந்ததுனால ரியல் காஜி யாருங்கிறது தெரியல. அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்து பேசுனாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாரு கம்மு மட்டும்தான் என்ன, அரோரா தடவுனதை ஏன் நார்மலைஸ் பண்ணீங்க அப்படின்ற விஷயம் அவங்க அவ்வளோ டீசெண்டாக இன்டீசெண்டாக பேசல. நம்மளா இருந்தால் பிரித்து மேய்ஞ்சிருப்போம். ஆக்சுவலாக எனக்கு என்ன ஒரு ஆசைனா, என் கூட பாருவும் கம்முருதும் ஒரு பாட்காஸ்ட் வந்தாங்கன்னு வைங்களேன், நம்ம அன்ஃபில்டர்டு இல்லை, ராவா ரூத்லெஸ்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு விட்டுறலாம். பட் அதுக்கு வந்து கரெக்டாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அங்கேயும் சில விஷயங்கள் வந்து ரொம்ப அடக்கி தான் அவங்க வந்து பேசினாங்க. அன்ஃபில்டர்டாக அது இல்லை அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்ந்தீங்க? ஏன்னா அந்த இடத்துல பாரு நினச்சிருந்தா அரோரா வந்து டம்மி பண்ணி தர்ப்பி சாக்கியிருக்கலாம். பட் அவங்க வந்து பாரு அப்படி கிடையாது அரோரா மாதிரி அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்து இந்த மோர் தேன் அ ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சுல்ல, அது வந்து கமருதீன் சொன்ன விஷயம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. லைஃப் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி அது வந்து மனதுக்கு இதமாகவும், ஏன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு பண்ணால் கூட கமருதீன் ஒரு விஷயம் சொன்னா ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி அந்த கப்புள் வந்து உள்ளே வந்திருக்காங்க, நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்க. 3 to 5 டேஸ்லலாம் அந்த லவ் வந்துடும். பட் நமக்கு வந்து அப்படி இல்லை, நம்ம முதல் பேசணும் பழகணும், அதுக்கு அடுத்து தான் மோர் தேன் ஃப்ரெண்டுக்கு போனோம். பட் அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நம்மளை வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வேதனை இருந்ததுல நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா லைஃப் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவங்களுடைய அந்த பிளஷ் அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒரு மாதம் ஸ்ட்ராங்காக நம்ம லவ் பண்ணோம், அதுக்கடுத்து தான் நமக்கு வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கடுத்து தான் வந்தாங்க. யார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் எல்லாருமே அதுதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலி நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன், நான் பாயிண்ட்டை பேசுகிறேன். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைட்டில் வந்து சம்பாதிச்சு வாங்கலை, காசு கொடுத்து தான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி ஒரு மூதையை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்ல. அது வந்து கேமுக்காக அங்கே ஸ்கோர் பண்ணுச்சுல்ல, அவகிட்ட நீ வெளியே போனால் பேசாது அப்படின்ற மாதிரி. அப்போ கமருதீன் ஒரு விஷயம் சொல்லிட்டான், அது உங்ககிட்ட பேசுகிறானோ இல்லையா பாரு, அந்த மூதையை நான் கட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லிட்டான். ஏன்னா நிறைய ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் சொன்னான். அங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தேன்னா நான் வந்து தாராளமாக வந்து பீடி பிடிப்பேன், பீடி புகைப்பேன், அதுக்கடுத்து வந்து வந்து பக்கத்தில் உட்காந்துருவேன், கமருதீன் தானே அவருக்கு இருந்து ஸ்டூல் 4 தெரு தள்ளி வந்து தான் உட்காருவேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நம்ம டிக்னிஃபைடு டெக்காரம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி நடிச்சு கிடந்ததுல அந்த நடித்த முகரக்கட்டையை போட்டு உடச்சி தள்ளிட்டாங்க. அதாவது எல்லாருடைய நடிப்பையும் போட்டு பொழந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது கேம்ல நீ மிஸ்டேக்னா சொல்லலாம், ரெட் கார்டு வரைக்கும் நீ ஓகே, வெளியே போய் பர்சனலாக சொல்றதுக்கு நீ யாரடி அப்படின்ற மாதிரி அருமையாக சொன்னாங்க. அதுதாண்டி அவனுடைய கேமு. ஆக்சுவலாக அந்த பிடியோடைய கேம் என்ன தெரியும் மேடம்? கானா வினோத், அப்புறம் கமருதீன், பார்வதி, இவங்க 3 பேரையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் அது ஆடிச்சு. மற்றபடி யாரையுமே அது வந்து கேட்கவே இல்லை. ஏன்னா அது தெரியும் தெரியாது. ஏன்னா சொல்லி விட்டபடி 4 பேர் தாக்கு, நாங்கள் வந்து தூக்குறோம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பிஆர் வந்து கேடுகட்டத்தனமாக பண்ணி ஜெயிச்ச ஒரு மூதேவி. அதாவது இது வரைக்கும் பிக் பாஸில் எத்தனை சீசன் நீங்கள் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம் எதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஒஸ்டான வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டில் நம்பர் 1, நம்ம நம்பர் 1 டுபாகூர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறதுல நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ரெட் கார்டு கொடுத்த அப்புறம் கன்சர்னில் கூட அவள் பேசியிருக்கலாம். பட் அதை வந்து அது மனுஷியாக இருந்தா தானே. எல்லா வட்டமும் நடிக்க தெரிலடா அவங்களுக்கு. நீங்கள் நடிச்சிருந்தீங்கன்னா என்ன டாப் 5ல வந்திருப்பீங்க, டைட்டில் கூட வின் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு நடிக்க தெரிலடா, திருந்துங்கடா. நீங்கள் ஏன்னா திருந்தாமல் இருக்கீங்க? பார்வம் கமருதீனும் திருந்துங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும் போல. ஏன்னா அவங்க இவ்வளோ இவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் மாதிரி கார் டாஸ்கில் நம்ம முன்னாடியே இறங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி 2 பேரும் உணர்ந்தாங்க. சாண்ட்ராவோட ஆக்டிங் பண்ணோடனே இறங்கி இவங்களும் வந்து விழுந்து, நானும் வந்து இந்த வடிவேல் படத்தில் ஒருத்தர் வந்து விழுந்து கதிகரமான அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் விழுந்து அவங்க அங்கிட்டு வந்து இவங்களுக்கு பேனிக் அட்டாக் அந்த மாதிரி நடிச்சிருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். நடிக்க தெரில, நிறைய நடிப்பு கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போதான் ஜெயில் உதாரணம் ஒன்று சொன்னார். ஜெயிலில் உள்ளே இருக்கிறவன் சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணிட்டு உள்ளே போய் கூட திருந்துற ஆள் இருக்கான். வெளியே வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு வெளியே எஸ்கேப் ஆகிறவன் இருப்பான். அந்த மாதிரி தான் அந்த பிக் பாஸ் வீட்லேயும் அப்படின்ற மாதிரி போட்டு பொழந்தது தரம். ஆனால் அதுலேயும் சொல்லிட்டு கோ கண்டஸ்டன்ஸ் நம்மளை மாதிரி அவங்க பாரு பாரு கண்டென்ட் வச்சு கமருதி கண்டென்ட் வச்சாலும் நம்ம அவங்கள வந்து ஒன்றும் செய்யக்கூடாது, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற அந்த மனசு சூப்பர். அதே மாதிரி கண்ணடி சபரி உமன் கார்டை தூக்கிருக்கலாம்ல நீ, எனக்கெல்லாம் ரொம்ப இது அப்படின்னு நீ வேற சாண்ட்ராக்கு இருந்த கூறு எனக்கு இல்லை அப்படின்னுச்சு பாரு. கரெக்டு தானே? உங்களுக்கு அறிவு இல்லை. நாங்களும் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருந்தோம், கமருதி உன் கேம் தனியாக ஆடுறா, பாரு உன் கேமை தனியாக ஆடுமா அப்படின்ற மாதிரி. அப்படி ஆடி இருந்தீங்கனாலே நீங்கள் எல்லாம் டாப் 5ல வந்திருக்கணும். நீங்கள் எல்லாம் அதை வந்து விளையாடாமல் நடிக்க தெரியாமல் சபரிக்கெல்லாம் கார்டை கொடுத்து வேற லெவலில் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் விக்ரம் அவனுடைய நடிப்பு எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க. எஃப்ஜே கூட இந்த நடிப்பு, எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கூட பாரதி கூட நீ ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி அவன் பேசுனது. விக்ரம் வந்து வெளியே வந்து கவுந்த கழுத்து திருப்பிடுவேன் ஒரு ஆட்டிடியூட் காட்டினா பாருங்க இன்டர்வியூவில். உள்ள உட்காந்துட்டு டக்கடி நான் வந்து டொந்தக்கடி அப்படின்ட்டு இருந்தான் உள்ள. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆடுறா நீங்க அப்படிதான் இருப்பேன் என்ன அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து தெரியுதா உங்களுக்கு? எல்லாரும் உள்ள நடிக்கணுங்க, வெளியே வந்து நடிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ உள்ள வந்தது யாரு, வெளியே வந்தது யாரு அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சா. கண்ணதாசனா காளிதாசனா அப்படின்ற மாதிரி, விக்ரமா இந்த விக்ரமா அந்த விக்ரமா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சுல, அதை வந்து போட்டு உடைச்சது. அது மட்டும் இல்லை, கனியோடைய அந்த வேற லெவலில் ஒன்று பண்ணுமே, எல்லாத்தையும் கேட்கக்கூடிய கனி எனக்கு கண்பட்டு அடிபட்டும் போது எங்கே போனா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம தவறு பண்ணியிருக்கோம் அந்த வீட்டில், நம்ம வந்து எல்லாமே கரெக்டுன்னு சொல்லல, ஆனால் அந்த தவறை நம்ம ஒத்துக்கிட்டு அதை மாறி இருக்கோம்ல, அந்த ஒரு எஃபர்ட் நம்ம போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி கூட யாரும் பண்ணலையடா அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, வெளியே வந்த பிறகு எல்லாம் கார் டாஸ்க்கு எல்லாம் நம்ம டாபிக் பற்றி பேசுகிறாங்கடா, இதெல்லாம் என்னடா இது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இந்த பீடி வந்து இருக்கா பாரு, கர்ச்சி வச்சு கூட பேசிகிட்டு இருந்தாடா, ஞாபகம் இருக்கா? கர்ச்சி வச்சுட்டு அவள் வந்து பயப்பட போறா, அவள் வந்து ஏதாவது நினச்சிப்பா அப்படின்னு, நீ பேசாமல் நம்ம இங்கேயும் வந்து நடிக்காத பீடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு தான் நடிக்க தெரியாமல் இருந்ததுனால இவங்க டாப் 5 வர முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, கரெக்டு தானே? அதே மாதிரி சபரிக்கு ரெட் கார்டு கொடுத்துக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன். ஆனால் அந்த என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டில் என்ன ஒரு கரையாக பார்த்தாங்க, எனக்கு ட்ராமா கொடுத்தாங்க அப்படின்றத ரொம்ப அற்புதமாக பாரு புட்டு புட்டு வச்சிட்டா. அது மட்டும் இல்லை, ஆர்த்தடாக்ஸ் பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே, அம்மா நான் எங்கள் வீட்டில் அப்படி வளர்த்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயும் ஒரு விஷயம் சொன்னேன். அதை கொண்டு இந்த மூதேவி பாட்காஸ்ட்டை பேசிகிட்டு இருக்கு. இந்த Sandra சொல்லிச்சு பார்த்தீங்களா, கமருதீனை பற்றி ஒரு விஷயம் சொன்னதை அதை போட்டு உடச்சிச்சுல அங்கே. அதை வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனியும் பண்ணுச்சு. ஸோ கனிக்கும் சாண்ட்ராக்கும் எனக்கு பெருசாக வித்தியாசம் தெரியல, ரெண்டு ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்பா நமக்கு அப்படியே சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சாண்ட்ராவாச்சு கேம் பண்ணி உங்களை வந்து அனுப்புனாங்க. கனி நடித்தாங்கல்ல, Sandra அதுக்கு கம்பேர் பண்ண கொஞ்சம் பெட்டர் தான் எனக்கு. ஏன்னா கேம் வைஸில் நாலேஜபிள் தான், நீங்கள் தான் விழுந்துட்டீங்க, உங்களுக்கு தான் நடிக்க தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும், கரெக்டாக? அதே மாதிரி கேம் விமர்சனம் பண்ணுற வரைக்கும் ஓகே, வெளியே வந்தும் காரணம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க, யாரா அவங்க அப்படின்ற மாதிரி பேசுனதெல்லாம் செமையாக இருந்தது. அதே மாதிரி இந்த பெரியாரிஸ்ட் அம்பேத்கர் அந்த விஷயத்தில் நான் அதை ஃபாலோ பண்ணுறேன், என் ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸாக இருந்தால் நான் ஃபாலோ பண்ணுறேன்ல, நான் மாறி வந்திருக்கேன்ல, அந்த மாதிரி என்னுடைய சுயசுலேயே நான் இருக்கேன்ல அப்படிங்கிறத தான் நான் சொன்னேன். அதை போய் எங்கேயோ வந்து பேசி அதை வந்து கனியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டு அடித்து தும்சம் பண்ணிடுச்சு. ஸோ ஆக மொத்தம் பாட்காஸ்ட்டு தரம். இதில் பார்ட் 2 வேறு இருக்கான், அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்னொன்று பார்வதி ஸ்பேஸுக்கு வேறு 6 மணிக்கு வராங்களாம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து என்ன அப்படிங்கிற அப்டேட் நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஆக மொத்தம் வேறு லெவல் தரமான சம்பவம். அடுத்து ஸ்டார்ட் மியூசிக்லேயும் பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பிடி பிரியங்கா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி பண்ணிகிட்டே இருக்காங்க ரெட் கார்டை பற்றி, பார்வதியை பற்றி. அங்கேயும் மரா கண்டென்ட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த ஷோவில். இன்னொன்று நிறைய ஃபன் சைடு கமருதீன் கிட்ட நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு அந்த ஸ்டார்ட் மியூசிக் ஷோவில். அப்புறம் கானா வினோத் அண்ட் கமருதீனுடைய பாண்ட் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு பிடிச்சவனு ஒரு மூதையை பாடிச்சுல, அந்த பாட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து அரோரா போகாமல் எனக்கு பிடிச்ச கமருதீன் தான் சொல்லி போய் கட்டி பிடிச்சோடனே கமருதீன் ரொம்ப எமோஷனல் ஆகி ஃபீல் பண்ணிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. So that is good. இதுதான் இன்னைக்கு கண்டென்ட், வேற எதுவும் பெருசாக வந்து இல்லை. வியானா வந்து ஒரு காலேஜ் போயிருக்காங்க, அதில் பயங்கர வரவேற்பு அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிறது தான். நிஜமாக அந்த பொண்ணு இந்த எஃப்ஜே முதகிட்ட இல்லாமல் இருந்துச்சுன்னா அவளும் வந்து கண்டிப்பாக டாப் 5 வந்துருப்பா. எல்லாரும் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன் ரம்யா ஜோ கூட நம்ம நேற்று ஃபீல் பண்ணோம், இறங்கி அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து பிடிச்சி மேய்ஞ்சிருந்தான்னு வைங்களேன், வேற மாதிரி இருந்திருக்கும். அவனும் வந்து கனிக்கிட்ட உட்காந்துட்டு அக்கா அக்கா சொக்கா போட்டிங்களான்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கப்ப அந்த மூஞ்சும் முடிஞ்சு போச்சு. அவளும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை இழந்து விட்டாள் அப்படிங்கிறது நான் தாமரை மாதிரி எதிர்பார்த்தேன், ரம்யாவை வரல அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இந்த 50 ஷோ எல்லாரும் ஓடிடுவீங்களே இப்போ, பாய் பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் கிளம்புங்க. பட் இருந்தாலும் நான் வந்து இதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 50 ஷோக்கும் சில ரசிகர்கள் இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறதுக்கும். ஸ்ருதிகா பிடிச்சிட்டா பாயிண்ட்டை. அதாவது அந்த ஆரியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒன்று இருக்குல்ல, பிரின்ஸோட டீமு, அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஊர்வசி வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க, சரிங்களா, நேற்று எபிசோடில். ஸோ என்னன்னா நகலுக்கு ஓட்டு போட்டாங்க ஆர்யா. ஆக்சுவலாக போட வேண்டியது ஊர்வசிக்கு, கரண் போக வேண்டியது தப்பிச்சிட்டாங்க, புரியுதா? ஸோ இதுதான் இங்கே பிளானு. இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நகல் வந்து நம்மளை காப்பாற்றிட்டா ஆர்யா அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ் நருலா டீமுக்கு நகல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. அர்ச்சனா, அப்புறம் வந்து ஆர்யா மற்றும் நகல் 3 பேருமே வந்து பிரின்ஸுக்கு தான் வேலை பார்க்குற மாதிரி. ஆனால் வெளியே இருந்து பார்க்குறப்ப அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்பை வேலை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல. அதனால இப்போ நகலும் ஆர்யாவும் ஸ்பையா வந்து ரஜத் டீமுக்கு போய் நம்ம வந்து பிரின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, இதுதான் பிளான். ஏன்னா நகல் காப்பாற்றின பிறகு. ஆனால் அர்ச்சனா வந்து அந்த இடத்துல வந்து இல்லை. இன்னொன்று ஒரு கேர்ள்ஸ் டீம் உள்ளே வந்து இருக்குல்ல, அந்த டீமுக்குள்ளேயும் பிரின்ஸ் நருலா டீமும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆஹா, இவ சரியில்லையே ஆர்யா, நமக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ணுற, அவங்களுக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க கேர்ள்ஸ் டீம், அவங்களுக்கு தான் நம்ம இருக்காங்க, நம்ம டீமுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களும் கணிக்கிறாங்க. ஸ்ருதிகாவும் நிக்கியும் பேசும்போது கூட ஸ்ருதிகா பிடிச்சிட்டா பாயிண்ட், அங்கே பாரு ஆர்யா என்னமோ எனக்கு தெரிஞ்சு ஓட்டு பண்ண மாதிரி தெரில, நம்ம பேச்சு கேட்குற மாதிரி தெரில, அவள் வேற ஒரு டீமுக்கு விளாட்றா, பட் எந்த டீம்னு சொல்ல மாட்டேன், எனக்கு பிரின்ஸ் மாதிரி டவுட் இருக்குன்ட்டா, என்னோட அசம்சன் அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பக்கமும் ஆர்யா அணை கட்டிட்டாங்க. இப்போ நாளைக்கு ஆர்யா டேஞ்சர் ஜோனுக்கு வந்தாங்கன்னா பிரின்ஸ் நருலா டீம்லையும் போட மாட்டாங்க, இங்கே ஸ்ருதிகா டீம்லையும் கை விட்டுருவாங்க. ஸோ அவள் தான் எலிமினேஷன். ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்கிறது நேர்மையாக கேம் ஆடணும். இந்த இடத்துல வந்து நான் அவங்க கூட போய் இவங்களுக்கு வேவு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தால் இந்த டீமும் ஒன்றை வந்து குத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இது வந்து ஆர்யாவுக்கு ஒரு பாடமாக அமையும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி கரண் லயன் உள்ள ரொம்ப ஃபேவருங்க. உள்ளே வந்து அவர் வந்து நான் டேஞ்சர் ஜோன் போகிறேன் அப்படின்றாரு, என்னை விட்டுருங்க, டீமே கிடைக்கல, ஒரு டீம் வந்து டாஸ்க் வைக்கிறார் லைன், நீ பூச்சாண்டி என்னாலும் வச்சுக்கோ, நான் தனியாக ஓரமாக நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எதுக்கியா நீ ஓரமாக நிற்கிற, அப்போ நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்றாரு. யோ டேஞ்சர் தானே பண்ணுவேன் எப்பயுமே, எனக்கு கரண் பிடிக்குமியா அப்படின்ற மாதிரி சொல்லி சேவ் பண்ணுறாப்புல. இதுலேயும் ஃபேவரிசமாடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி நிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா கிட்ட பேசும்போது ஆர்யா வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணும்போது அவள் வந்து பாவியா சொல்லி தான் கேட்பா, பவ்யான்னு ஒரு இருப்பா உள்ள. அதான் அந்த கேர்ள்ஸ் டீம் சொன்னேன்ல, அவங்களுக்குள்ள தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க தவிர நமக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ அவளை வந்து கொஞ்சம் நம்ம ஒதுக்கி வச்சிடலாம், நம்ம ஊர்லேருந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ஸ்னேக் டாஸ்க்கு, அதுலேயும் வந்து ஸ்ருதிகாவுக்கு வந்து அவங்க டீம் வந்து முதல் ரஜத்தை வந்து பாம்பு மாதிரி நெளிய சொல்லிட்டாங்க. அதாவது நெளிஞ்சு நெளிஞ்சு போய் அங்கேருந்து ஒரு டாஸ்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து முதல் என்ன சொல்கிறாங்கன்னா கேர்ள்ஸ்லாம் போகலான்றாங்க. உடனே ஸ்ருதிகா ரஜத்லாம் வந்து இல்லை பாய்ஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரஜத் போய் பாம்பு மாதிரி ஊறுறாரு, போக மாட்டேது பாம்பு, இப்படி தான் ஆடிட்டு இருக்கு உடம்பு. எப்பா நீ போகணுமியா இன்னும் அப்படின்ற மாதிரி மிச்சம் எல்லா டீமும் அட்வான்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இவர் வந்து பாம்பு மாதிரி நெளிஞ்சுனே கிடக்காப்புல. ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் ஸ்லோவாக வந்து முடிச்சாலும் பசிலில் வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்வினி டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ரீங்காக லீட் எடுத்தாங்க. அங்கே போய் பசில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்றாவியாக உட்காந்து பண்ணிட்டு இருந்தானுங்க. ஸ்ருதிகா டீம் வந்து பசில் வேகமாக முடிச்சு ஸ்ருதிகா டீம் அந்த ஸ்னேக் டாஸ்க்ல வந்து முதல்ல சேவ் ஆகி அவங்க வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ டேஞ்சர் ஜோனில் வழக்கம் போல் வந்து யார் வரப்போகிறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது, டிஸ்கஸ் பண்ணணும்ல. இப்போ என்ன அடுத்து அப்படி தான் போக போகுது. இப்போ யார் இவங்க டேஞ்சரில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ சேஃப் வந்து ஸ்ருதிகா டீம் தான், சரிங்களா? டேஞ்சரில் வந்து யார் இருக்காங்களோ அவங்களுக்குள்ள யார் வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதுக்கு நடுவில் நிக்கிக்கும் ஸ்ருதிகாவுக்கு ஒரு ஃபைட்டு, எதை பற்றி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீ முதல்லயே நான் சொன்னேன் பெண்கள் போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி, ஆண்கள் போயிருக்கலான்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. நீங்கள் ஏன் வந்து முன்னாடியே சொல்கிறீங்க அந்த மாதிரி இவங்க போகக்கூடாது இவங்க போகணும்னு சொல்லி ஏன் அதில் கருத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அந்த மாதிரிலாம் பண்ணாதுன்னு சொல்லி நிக்கி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதிகா வந்து ஏய் எப்படினாலும் சரி எனக்கு தெரியாது அதில் எப்படி பண்ணுறாங்க, நான் வந்து அவங்க போவாங்கன்னு சொல்லி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணேன். அதாவது ரஜத்தை வந்து உள்ளே போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தேன். அதுக்கு அவரும் வந்து ஓகே தானே சொன்னான் ரஜத்தும், நான் வந்து போகிறேன் எனக்கு வந்து இது இருக்குன்ட்டு. அவன் போய் பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒருத்தவங்களோட இது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை புரிதல் என்னன்னா, ஒல்லியாக இருக்கிறவங்க அந்த பாம்பு மாதிரி இருக்கிறது போயிடுவாங்க, மசில்டாக இருப்பாங்கல்ல அவங்க போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ள இருந்தது நிக்கிக்கு ஸ்ருதிகாக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எதுவுமே இல்லை. ஆனால் இது இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக இருக்குங்க. எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போக போக இருக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நகர நகர நாட்கள் ஸ்ருதிகா வந்து இன்னும் 30 டேஸ் தாண்டிட்டாங்க ஸ்ருதிகா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் வந்து பறக்கும். ஸோ அதுக்கடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வத வதன்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. இப்போ நீங்கள் பாருங்கள், 50 ஷோ ஹாட் ஸ்டாரில் போய் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷோ இருக்கும். இந்த 15 அடிச்சுன்னா வரும். ஓகே.